om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த தேதி உன் கண்ணில் பட்டுவிட்டதல்லவா? இனிமே நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம் நடந்தே தீரும். நீ தோல்வியா நினைச்ச விஷயங்களையே உனக்கு சாதகமாக, உனக்கு வெற்றிகரமாக மாறும்படி உன் வாழ்க்கையில உனக்கான புது வாய்ப்பை நான் உருவாக்கிட்டேன். நீ கீழே விழுந்த இடத்திலிருந்தே மறுபடியும் எழுந்து நின்று வாழ்க்கையில வெற்றியை பெற்று புதிதாக ஒளிரும்படி இந்த murugan செய்ய போறேன். நீ எந்த விஷயம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சியோ அதையே ஒரு புது துவக்கமாக மாற்றி அமைச்சு அதன் மூலமாகவே உன் வாழ்க்கையில வெற்றியை உனக்கு சாதகமாக கொடுக்க வந்திருக்கேன். இனி எல்லா நாளும் உனக்கான வெற்றிகரமான நாளாக இருக்க போது. நீ வெடிச்ச கண்ணீரையும் நீ செஞ்ச முயற்சிகளையுமே உனக்கு ஆதரவாக உன் பக்கமாக நான் திருப்பி விட்டுட்டேன் என் செல்வமே. இனி எல்லா கஷ்டங்களையும் கடந்து இன்பமான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போறேன். உனக்கு கை கொடுத்து காப்பாத்த இந்த murugan நான் இருக்கும்போது நீ எப்படி தோற்று போவாய்? நீயே நினைக்காத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறப்போகுது, நல்லது நடக்கப் போகுது. இப்போது உன் வாழ்வில் பாதி வழியில நின்று நீ திணறா மாதிரி உனக்கு தோன்றினாலும் ஒருபோதும் தளராதே. நான் உன்னை ஒரு பெரிய மாற்றத்துக்காக தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நீ தோல்வி அடைஞ்சதாக நினைச்ச விஷயம் எல்லாமே வெறும் சாதாரண தற்காலிக சோதனை மட்டும்தான். இப்போது நீ கற்பனையில கூட காணாத, கனவுல கூட நினைக்காத ஒரு மாபெரும் வெற்றிய உன் வாழ்க்கையில என் அருளால கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கை புதுசா பூத்த மலர் போல பூக்க போகுது. நின்று போன உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு வழிகாட்டவும் வழித்துணையாகவும் இந்த murugan நான் வந்துட்டேன். தோல்வி வந்தாலும் நீ துவண்டு போகாதே. தளர்வை தாண்டி உனக்கான வெற்றிகளை தரப்போறேன். உன் கனவை நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல நீ எப்போதும் நம்பிக்கையை சுமந்து கொண்டு இறை அன்போடு இருக்கும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைச்சே தீரும். நீ வெற்றி பெறுவதற்கு தடையாக இருக்கும் விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல நானே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ எவ்வளவுதான் துவண்டு போனாலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும்தான் நான் பார்ப்பேன். உன்னுடைய நம்பிக்கைக்கும் உன் நல்ல மனசுக்கும் பலனாகவே இப்போது உன் வாழ்க்கைய நான் உறுதியாக வெற்றிகரமாக வடிவமைக்க ஓடி வந்திருக்கேன் என் செல்வமே.
நீயே சுழன்று கீழே விழுந்தாலும் உன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய என்னுடைய பக்தியும் என்னுடைய நம்பிக்கையும் கண்டிப்பா உன்னை உயர்த்தி காட்டும். ஆம் என் செல்வமே, சில சமயம் உன்னையும் மீறி நீ தவறான விஷயங்களை செஞ்சாலும் தப்பான பாதையில போனாலும் என்னுடைய வேல் உன்னை வழி நடத்தி உன்னை சரியான பாதையில வாழ வைக்கும். உன்னை கண்கலங்க வைக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ தொடர்ந்து போராடி கஷ்டப்பட்ட அத்தனை விஷயங்களிலும் இனி மனம் மகிழும்படியாக முகம் மலரும்படியாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். என்ன தோல்வி வந்தாலும் உடனே துவண்டு போகாம தலை நிமிர்ந்து தன்மானத்தோட ஜெயிச்சு வாழ்ந்து காட்டு. இந்த முருகனுடைய துணை உனக்கு இருக்கும்போது கண்டிப்பா நீயே எதிர்பாராத நேரத்தில் மாபெரும் மாற்றம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். நம்பிக்கையை மட்டும் தொலைச்சிடாத. இப்போது நீ நடந்து போற பாதை உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட நானே உன்னை வெற்றியின் உச்சத்தில் தூக்கி உட்கார வைப்பேன். நான் இருக்கிற இடத்துல தடைகளும் தடங்கல்களும் விலகி உனக்கான வாய்ப்புகள் உண்டாகும் என் செல்வமே. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக நான் வரவழைப்பேன். துன்பம் அதிகமாக இருக்கேன்னு நினைக்காத. இந்த துன்பம்தான் உனக்கான சிறந்த வெற்றிக்கான பாதையை தயார் செய்கிற அறிகுறின்றதை புரிஞ்சுக்கோ. இந்த துன்பங்களையெல்லாம் அனுபவிச்சு கடந்து வரும்போது உனக்கே தெரியாம நீ பலமுள்ள தைரியமுள்ள வலிமையான பக்குவப்பட்ட பிள்ளையாக மாறிடுவ. தோல்வி எல்லாமே தாண்டி, தாமதம் எல்லாவற்றையும் தாண்டி நம்பிக்கையோடு நீ இருந்ததின் பலனாக இப்போது உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீ தனிமையில் போராடுவது போல உனக்கு தோணினாலும் உன் பயணத்தில் உனக்கு துணையாக இந்த murugan நானும் இருக்கேன். கண்டிப்பா நீ நினைச்சதெல்லாம் தாமதமாகும்படியும் தவறி போகும்படியும் விட்டுட மாட்டேன். வெற்றியை உன் பக்கமாக உன்னை நோக்கி வரவழைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பலனாக பரிசாக உனக்கான விஷயங்களை உன் வீட்டு வாசலுக்கே நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இப்போது நீ ஏமாற்றத்தோடு இருந்தாலும் இது உன் வாழ்க்கைக்கான முடிவல்ல. முடிவுங்கிற பெயரில் இந்த ஏமாற்றத்தையே உனக்கு ஏற்றமாக புது தொடக்கமாக ஆரம்பிச்சு வைக்கதா நான் ஓடி வந்திருக்கேன் என் செல்வமே. நீ கடந்து வந்த பாதையையும் நீ பட்ட கஷ்டங்களையும் மாற்றி உனக்கான வெற்றியை தரப்போறேன். எந்த தோல்வியும் உன்னை முடக்க முடியாது. இந்த முருகனை நம்புபவர்கள் யாரும் வாழ்க்கையில தோத்து போக நான் விடமாட்டேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கு பிறகும் இப்போது நீ வெற்றி பெறப் போகிறாய். உன் வாழ்க்கையில தாமதமாகிற விஷயங்கள் எல்லாமே உன் நன்மைக்காக தான் தாமதமாக்கப்படுது. அதை நான் தான் தாமதமாக்குறேன்றதையும் புரிஞ்சுக்கோ.
இதுவரைக்கும் நடக்காதது இப்போது நிச்சயம் நல்லபடியாக நடக்க தான் போகுது. உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை இந்த murugan நான் கொடுக்க போறேன். இன்னைக்கு உன்னை யாரும் மதிக்கலைனாலும் கூடிய சீக்கிரம் நீ பெறப்போற வெற்றியும் நீ வாழப்போற வாழ்க்கையும் எல்லாரும் உன்னை மதிக்கும்படி செய்யும். எல்லாரும் உன்னை பத்தி பேசும்படியும் எல்லாரும் உன்னை புகழ்ந்து பாராட்டி தள்ளும்படியும் நீ மாபெரும் வெற்றியாளனாக சந்தோஷமான இன்பமயமான செல்வ வளமிக்க வாழ்க்கைய வாழப்போகிறாய் என் செல்வமே. என் அருளை பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு இல்லையா? அதனால நீ அனுபவிச்ச எல்லா துன்பங்களும் சரியாகி நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவாய். வீழ்ச்சியும் தாமதமும் எல்லாமே முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கையில இப்போது நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் வரப்போகுது. நீ எதை நினைச்சு வருத்தப்பட்டாலும் கண்டிப்பாக அதை நான் சரி செஞ்சு அதையே உனக்கு வெற்றியாக மாற்றி கொடுத்துருவேன். இப்போது பின்னோக்கி தள்ளப்பட்ட உன் வாழ்க்கையில உன்னை முன்னேற்றி கொண்டு வந்து உன்னை தூக்கி நிலை நிறுத்துவேன் என் செல்வமே. உன்னுடைய முயற்சி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் நீ நம்பிக்கையோடு முயற்சி செஞ்சினா அதற்கான பலனாக கண்டிப்பா நான் உனக்கு மாபெரும் வெற்றியை பெற்று தருவேன். இப்போது உன் நிலைமை கஷ்டமா இருக்கு, வாழ்க்கை கவலையா இருக்கே நினைச்சு பயப்படாதே. தோல்வி வந்தாலும் பயம் கொள்ளாமல் தைரியமாக நீ இருந்தினா, தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சினா அதற்கான பலனாக முடிவில் வெற்றி கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். சரியான நேரத்தில் உன்னை சிறப்பாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த முருகனிடம் நீ கேட்காத விஷயங்கள் எதுவும் இல்லை, வேண்டாத பிரார்த்தனைகளும் எதுவும் இல்லை. ஆனா நான் உனக்கு அத்தனையும் நிறைவேற்றி கொடுக்கலன்ற கவலை உனக்குள்ள இருப்பது எனக்கு தெரியும். இன்னும் இன்னும் போராடிக்கிட்டு வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற உனக்காகவே மிக பெரிய வெற்றியை தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. உன்னால முடியாதுன்னு நினைச்சவங்க கூட இப்போது நீ வெற்றி பெற்று ஜெயிச்சு நிக்கிறத பார்த்து வாயடைச்சு பிரமிச்சு வியந்து நிக்க போறாங்க. இந்த murugan உன் கூட இருக்கும்போது கண்டிப்பா உற்றாரும் ஊராரும் வாயடைக்கும் அளவுக்கு நீ மிகப்பெரிய ஆளா உயர்ந்து வாழுவாய் என் செல்லமே. இப்போது நீ எதை ஏமாற்றமாக நினைக்கிறாயோ, எதை தோல்வியாக நினைக்கிறாயோ அதையே உனக்கு சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றிக்கான சந்தோஷமான நல்ல விஷயமாக நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நீ எந்த அளவுக்கு தைரியமாக அனைத்தையும் தாண்டி போராடுகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான வாழ்க்கையில நல்லது நடக்கும். ஒவ்வொரு கஷ்டத்தையும் தாங்கி சமாளித்து கடந்து வர வர கண்டிப்பா நீ கனவுல கூட நினைக்காத பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். நீயே ஆச்சரியப்பட்டு வியக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையை